கருப்பம்மா, கருப்பா, கருப்பா, முன்னாடி ரோட்டை பார்க்குறீங்களா? யாரை பார்க்குறீங்க? என்ன மேலே பார்க்குறீங்க? இப்போ தானே மூணு கருவாடு போட்டு சாப்பாடு கொடுத்தேன், அதுக்குள்ளே திருப்பி திருப்ப சாப்பாடு கேட்குறீங்களா? ஆ, சாப்பாடு மாதிரி தங்கம். ஐயோ, 10 நாள் பார்த்தியா ஸ்டைலா? ஆ, தூங்கு. கருவாடு வந்து கேட்பல, அப்போ வச்சுரு. இந்தா, அப்படியே பேப்பர் முழுங்கிடு. பா, இப்போதான் சாப்பிட்டா திருப்ப திருப்ப சாப்பாடு வேணும்ல. என்ன பார்க்குற? அச்சு குட்டி, என்னம்மாச்சு தங்கம்? தூங்கு. இவ்வளோ நேரம் உள்ள பார்த்துருந்தேன், கருவாடு காட்டினோடனே வெளில வந்துடல. ஆ, இன்னும் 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 கருவாடு வேணுமா? அச்சச்சோ, யார் இது? பூ.